بسم الله الرحمن الرحيم.
பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மது பின் அப்துல்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சில நாட்களுக்கு முன்னால் நோன்பை திறக்கும் நேரம் தொடர்பான ஒரு காணொளியை பார்க்க கிடைத்தது. அதை குறிப்பிட்ட சில சகோதரர்களும் பகிர்ந்து விளக்கம் கூறியிருந்தார்கள். காணொளி தொடர்பான தெளிவான பதிவுக்கு வருவதற்கு முன்னர் அடிப்படையாக இரண்டு விஷயங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நோன்பை முழுமையாக இருளடையும் வரை திறக்கக்கூடாது, முழுமையாக இருள் நிறைந்ததற்கு பிறகுதான் திறக்க வேண்டும் என்கிற வாதம் அஹ்லுசுன்னாவல் ஜமாத்தினுடைய வாதம் கிடையாது. அது ஷியாக்களுடைய சிந்தனை, கொள்கை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மகரிபுடைய நேரத்தில், அதாவது சூரியன் முழுமையாக மறைந்து அதனுடைய ஒளியும் முழுமையாக மறைவதற்கு முன்னர் நோன்பை திறப்பது ஷியாக்களுடைய பார்வையிலே ஹராமாகும், அது கூடாது. இரண்டாவது நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை, ஷியா சிந்தனையை பொறுத்த வரைக்கும் எப்போதும் அஹ்லு சுன்னாவல் ஜமாத்தினருக்கு முரண்படுகின்ற, குர்ஆன் சுன்னாவுக்கு முரண்படுகின்ற சிந்தனையாக இருப்பதையே நாங்கள் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்றால், ஷியாக்களுடைய அறிஞர்கள் ஒருவரிடத்திலே ஒருவர் கேட்கிறார், நான் அஹ்லு சுன்னாவல் ஜமாத்தினுடைய அறிஞர்கள் வாழக்கூடிய பகுதியிலே இருக்கிறேன், ஷியா அறிஞர்கள் யாரும் அங்கு இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற சந்தேகங்கள், பிரச்சனைகளை நான் எப்படி தீர்த்து கொள்வது என்ற போது அவர் சொல்கிறார், நீ அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற அஹ்லு சுன்னாவல் ஜமாத்தினுடைய அறிஞரிடம் செல், அவரிடம் உன்னுடைய பிரச்சனையை கேள், அவர் என்ன தீர்ப்பு சொல்கிறாரோ அதற்கு நேர் எதிரான தீர்ப்பை எடுத்துக்கொள். ஃபஇன்ன ஃபீ முஹாலஃபத்திஹி ஹக், ஏனென்றால் அவருக்கு முரண்படுவதில் தான் சத்தியம் இருக்கிறது என்று அவர் வழிகாட்டுகிறார். இது தொடர்பான செய்திகளை தற்கால ஷியாக்களினுடைய முக்கிய அறிஞர்களில் ஒருவரான ஹுமைனி அவர்கள் தன்னுடைய அத்தஆதுல் வ தர்ஜீஹ் என்று சொல்லக்கூடிய நூலிலே 180வது பக்கத்திலிருந்து 200வது பக்கம் வரை குறிப்பிடுகிறார்கள். அது தொடர்பான பல விவரங்களை அவர்கள் எழுதியுள்ளார்கள். எனவே ஷியாக்களை பொறுத்தவரை எங்களுடைய கலிமாவில் அவர்கள் உடன்படவில்லை. நாங்கள் லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லா என்று சொல்வோம், அவர்கள் லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லா அலியுன் வலியுல்லா என்று சொல்வார்கள். நாங்கள் 5 நேரம் தொழுகிறோம், அவர்கள் 3 நேரம் தான் தொழுகிறார்கள். அதுபோன்று நோன்பு நோற்பதிலும் பல முரண்பாடுகள் இருக்கிறது. குர்ஆனை பொறுத்தவரை நாங்கள் நபியவர்களுடைய காலத்தில் இறக்கப்பட்டதைப் போலவே இன்று வரை இருக்கிறது என்று நம்புகிறோம். ஆனால் ஷியா சிந்தனையை பொறுத்தவரை இல்லை. குர்ஆனிலே கூட்டல் குறைத்தல்கள், நீக்கல்கள் நடந்திருக்கிறது என்று அவர்கள் நம்புகிறார்கள். சுன்னாவிலும் அவர்களிடம் வித்தியாசமான நிலைப்பாடுகள் இருக்கிறது. எனவே நோன்பு திறக்கின்ற இந்த நேரத்தில் மாத்திரம் அவர்கள் உடன்படுவார்கள், அவர்களிடம் இருப்பது எங்களுக்கு ஏற்றமானதாக இருக்கும் என்று நம்புவது உண்மையில் முட்டாள்தனமான ஓர் நம்பிக்கையாகும். நோன்பு திறக்கின்ற நேரம் தொடர்பாக அல்லாஹு தாலா சூரத்துல் பக்ராவினுடைய 187வது வசனத்திலே நமக்கு சொல்கிறான். அல்லாஹு தாலா சொல்கிறான், தும்ம அத்திம்மு சியாம இலல்லை, நீங்கள் லெயில் வரை, இரவு வரை நோன்பை முழுமைப்படுத்துங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இங்கே இரவு என்கிற இந்த சொல்லுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிற வாசகம் லெயில் என்பதாகும். லெயில் என்பது அரபு மொழியிலே என்ன கருத்தில் பயன்படுத்தப்படுகிறது என்று நாங்கள் பார்த்தால், காமூசுல் முஹீத் என்று சொல்லக்கூடிய அரபு அகராதி நூலிலே லெயில் என்பது சூரியன் மறைந்ததிலிருந்து சூரியன் உதயமாகின்ற வரை லெயிலாகும், இரவாகும் என்று குறிப்பிடுகிறார். லிசானுல் அரப் என்று சொல்லக்கூடிய நூலிலே நாங்கள் பார்க்கிற நேரம் லெயில் என்பது அகீபன் நஹார், பகலுக்கு பிறகு வரக்கூடியது. வமப்தஉஹு மின் குரூபி ஷம்ஸ், சூரியன் மறைந்ததிலிருந்து அது ஆரம்பிக்கிறது என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆக அரபு மொழியிலே லெயில் என்பது சூரியன் மறைந்தவுடன் ஆரம்பிக்கிறது. இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா இலல் லெயில் என்று பயன்படுத்துகிறான். இலா என்கிற வார்த்தை ஒரு இலக்கை நோக்கி நாங்கள் பயணிக்கிற நேரம் அந்த இலக்கு வரை சென்றடைவதற்கு இலாவை நாங்கள் பயன்படுத்துவோம். இப்னு ஆஷூர் அவர்கள் இந்த வசனத்தை பற்றி சொல்லும்போது அத்தஹரீர் ஒ தன்வீர் என்ற நூலிலே குறிப்பிடுகிற நேரம் அல்லாஹு தாலா இங்கே இலா என்ற ஹர்ஃபை பயன்படுத்தி இருக்கிறான். இலா என்பது ஒரு இலக்கை நாங்கள் அடைவதற்கு பயன்படுத்துவது, அடைந்ததற்கு பிறகு அந்த இலக்குக்குள்ளே நாங்கள் சென்று கொண்டிருப்பதற்கு இலா என்று பயன்படுத்துவதில்லை. எனவே அல்லாஹு தாலா இங்கே இலல் லெயில், லெயில் வரை உங்களுடைய நோன்பை நீங்கள் பூரணப்படுத்துங்கள் என்பதினூடாக லெயில் எங்கு ஆரம்பிக்கிறதோ அந்த இடத்தில் நாங்கள் நோன்பை முறித்து கொள்ள வேண்டும், திறந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். சூரியன் மறைகிற நேரம் நாங்கள் நோன்பு திறப்பதை அவசரப்படுத்த வேண்டும் என்பதை குறிப்பதற்காகவே அல்லாஹு தாலா இங்கே இலல் லெயில் என்று பயன்படுத்துகிறான் என்று அவர்கள் சொல்கிறார். இந்த வசனத்திற்கு விளக்கம் எழுதக்கூடிய இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் சும்மா அத்திம்மு சியாம இலல் லெயில் என்று அல்லாஹு தாலா இலல் லெயில் என்று பயன்படுத்தி இருப்பது இரவு ஆரம்பிக்கின்ற அந்த நேரத்திலேயே அவசரமாக நோன்பை திறந்துவிட வேண்டும் என்பதை குறிப்பதற்காகவே அல்லாஹு தாலா இவ்வாறு பயன்படுத்துகிறான் என்று சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை குர்ஆனுக்கு விளக்கமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா குர்ஆனை விவரிப்பதற்காகவே நபி அவர்களை அனுப்பியிருக்கிறார். அல்லாஹு தாலா எங்களுக்கு இரவு வரை நோன்பை பூரணப்படுத்துமாறு, லெயில் வரை நோன்பை பூரணப்படுத்துமாறு சொல்கிறான். மொழி வழக்கிலே லெயில் என்பது சூரியன் மறைந்தவுடன் ஆரம்பிக்கிறது. சூரியனுடைய அந்த வட்டம் மறைந்தவுடன் ஆரம்பிக்கிறது. முழுமையாக ஒளி மறைய வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை இந்த குர்ஆன் வசனத்தை விவரிப்பதாக அமைந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ஒரு பயணம் செய்கிறார்கள். இந்த செய்தி புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லா பின் அபி அவுஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சிலர் பயணிக்கிறார்கள். நபி அவர்கள் நோன்போடு இருக்கிறார்கள். சூரியன் மறைந்து விட்டதா என்று நபி அவர்கள் அவதானிக்கிறார்கள். சூரியன் மறைந்தவுடன் கூட்டத்தில் இருந்த ஒருவரிடம் சொல்கிறார்கள், நீங்கள் இறங்கி சுவைக்கு என்று சொல்லக்கூடிய அந்த கோதுமையால் செய்யப்படுகிற உணவில் தண்ணீரை கலவுங்கள், கலந்து எங்களுக்கு தாங்க, குடிக்கணும்னு கேட்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் இன்னும் மாலையாகவில்லை, பகல் இன்னும் முடியவில்லை என்று சொல்கிறார். சூரியன் மறைந்து விட்டது, பகல் இன்னும் முடியவில்லை என்று சொல்கிறார். நபி அவர்கள் சொல்கிறார்கள், இன்சில் இறங்கு, இறங்கி அந்த பானத்தை கலந்து தா என்று கேட்கிறார்கள். திரும்பவும் அவர் சொல்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் மாலையாகும் வரை பொறுத்திருக்க கூடாதா என்று சொல்கிறார். நபி அவர்கள் சொல்கிறார்கள், இல்லை, இறங்கு, இறங்கி அந்த பானத்தை கலந்து தா என்று சொல்கிறார்கள். நபி அவர்கள் சொன்னதற்கு பிறகு அவர் தெளிவாகவே சொல்கிறார், இன்ன அலைக்க நஹாரன், அல்லாஹ்வின் தூதரே, பகல் இன்னும் இருக்கிறது, இன்னும் செல்லவில்லை, ஒளி இன்னும் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இல்லை இன்சில் ஃபஜ்தஹ் லனா, இறங்கு, அந்த உணவை, அந்த குடிபானத்தை தயாரித்து தா என்று சொல்கிறார். அவர் இறங்கி அந்த குடிபானத்தை தயாரித்து, அதாவது அந்த உணவிலே நீரை கலந்து கொடுக்கிறார்கள். நபி அவர்கள் அதை அருந்துகிறார்கள். அருந்திட்டு நோன்பை திறந்துவிட்டு நபி அவர்கள் சொல்கிறார்கள், இதா ரஅய்துமுல் லைல கத் அக்பல மின்ஹா ஹுனா, கிழக்கு பக்கத்தின் பக்கமாக, வேறு அறிவிப்புகளிலே பார்க்கிறோம், கிழக்கு திசையை நோக்கி நபி அவர்கள் கையை காட்டி, இந்த பக்கமாக இரவு முன்னோக்கி வந்தால், மேற்கு பக்கமாக பகல் பின்னோக்கி செல்லுமாக இருந்தால் நோன்பை திறந்து விட வேண்டும். ஃபகத் அஃப்தர ஸாயிம், நோன்பாளி நோன்பை திறந்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதுகிற இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், சூரியன் மறைந்தவுடன் நோன்பை அவசரமாக திறக்க வேண்டும் என்பதையே இந்த ஹதீஸ் குறிப்பிடுகிறது என்று அவர்கள் கூறுகிறார்கள்.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிலருடன் பயணம் செய்கிறார். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சிலருடன் பயணம் செய்கிறார். பயணம் செய்யக்கூடிய நேரம் அவரோடு இருந்த இப்னு நப்பாஹ் என்று சொல்லக்கூடியவரிடம் கரபத்தி ஷம்ஸ், சூரியன் மறைந்து விட்டதா என்று கேட்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, லா தஅஜல், அவசரப்பட வேண்டாம் என்று சொல்கிறார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்ப கரபத்தி ஷம்ஸ், சூரியன் மறைஞ்சிட்டா என்று கேட்கிறாங்க. லா தஅஜல், அவசரப்படாதீர்கள் என்று இப்னு நப்பாஹ் அவர்கள் சொல்கிறார்கள். திரும்பவும் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சூரியன் மறைந்து விட்டதா என்று கேட்கிறார்கள். அப்போது இப்னு நப்பாஹ் அவர்கள் நஅம் என்று சொல்கிறார். ஆம், மறைந்து விட்டது என்ற உடனே அஃப்தர, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோன்பை திறக்கிறார்கள். சும்ம நஸல ஃபஸல்லா, அதற்கு பிறகுதான் மகரிபு தொழுகையை நிறைவேற்றுகிறார். அப்ப சூரியன் மறைந்தவுடன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோன்பை திறக்க வேண்டும் என்கிற வழிகாட்டலை நமக்கு வழங்குகிறார்கள். இது முஸன்னஃப் இப்னு அபி ஷைபாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகுதான் மகரிபு தொழுகையை தொழ வேண்டும். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறக்காமல் மகரிபு தொழுததை கண்டது கிடையாது என்று சொல்கிறார்கள். மகரிபுக்குரிய நேரம் என்ன? சூரியன் மறைந்தவுடன் மகரிபு தொழுகை ஆரம்பிக்கிறது. மகரிபுடைய நேரம் ஆரம்பிக்கிறது. சூரியனுடைய ஒளி, அதாவது செவ்வான மஞ்சள், அந்த அடிவானத்தில் இருக்கிற மஞ்சள் முழுமையாக மறைந்தவுடன் மகரிபுடைய நேரம் முடிவடைகிறது. அப்ப நாங்கள் நோன்பு திறக்க வேண்டும் மகரிபுடைய தொழுகைக்கு முன்னால். மகரிபுடைய தொழுகை முடிவடைவது சூரியனுடைய ஒளி முழுமையாக மறைந்ததற்கு பிறகு, செவ்வானம் மறைந்தவுடன் மகரிபுடைய நேரம் முடிவடைகிறது. அப்படி என்றால் நாங்கள் நோன்பு திறக்கிற நேரம் சற்று ஒளி இருக்கும் என்பதை இந்த செய்திகள் எங்களுக்கு சொல்கிறது. இப்போ நோன்பு திறக்கிற நேரம் நாங்கள் கவனிக்க வேண்டியது சூரியனுடைய அந்த வட்டம் மறைந்து விட்டதா, சூரியன் மறைந்து விட்டதா இல்லையா என்பதுதான் கவனிக்கப்பட வேண்டும். ராஃபி இப்னு ஹதீஜ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே, புகாரி முஸ்லிமிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் சொல்கிறார்கள், எங்களில் ஒருவர் நபி அவர்களுடன் மகரிபு தொழுகையை ஜமாத்தாக தொழுவார். தொழுதுவிட்டு அவருடைய இருப்பிடத்திற்கு அவர் வருவார். வருகிற நேரம் அவர்களில் ஒருவர் அம்பை எறிந்தால், அம்பெய்தால் அந்த அம்பு எங்கு போய் குத்துகிறதோ அந்த குத்துகிற இடத்தை அவர் காண்பார். அந்த அளவுக்கு ஒளி இருக்கும் என்று ராஃபி இப்னு ஹதீஜ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார். அப்போ மகரிபு தொழுகை என்பது சூரியன் மறைந்தவுடன் தொழப்படுகிற தொழுகை. அந்த தொழுகை தொழுகிற நேரம் வானத்திலே, அடிவானத்திலே சற்று வெளிச்சம் இருக்கும் என்பதை இந்த செய்தி நமக்கு சொல்கிறது. சஹாபாக்களிடம் மகரிபு தொழுகைக்கு சலாத்துல் பசர், பார்க்கக்கூடிய தொழுகை என்ற ஒரு பேரும் சலாத்துல் மகரிபுக்கு இருந்திருக்கிறது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை மகரிபு தொழுவதற்கு முன்னர் நோன்பை திறப்பது.
மகரிபுடைய நேரம் சூரியன் மறைந்தவுடன் ஆரம்பிக்கிறது. எனவே செவ்வானம் மறைந்ததும் தொழுகிற தொழுகை இஷாவுடைய தொழுகை, அது மகரிபுடைய தொழுகை அல்ல. இஷாவுடைய ஆரம்ப நேரம் செவ்வானம் மறைந்தவுடன் ஆரம்பிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஹ்மத் அபூதாவுதிலே வரக்கூடிய ஒரு செய்தியிலே குறிப்பிடுகிறார்கள், எனக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு 2 தடவைகள் காபத்துல்லாவிலே தொழுகை நடத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லிட்டு ஒவ்வொரு தொழுகைக்கும் உரிய நேரத்தை சொல்கிறார். அப்படி சொல்கிற நேரம் வஸல்லா பி அல் மக்ரிப ஹீன அஃப்தர ஸாயிம், நோன்பாளி நோன்பை திறந்த நேரத்தில் மக்ரிபு தொழுகையை எனக்கு அவர் தொழுவித்தார் என்று சொல்கிறார். தொடர்ந்து சொல்கிறார்கள், வஸல்லா பி அல் இஷா ஹீன காப ஷஃபக், இஷா தொழுகையை செவ்வானம் மறைந்த நேரம் எனக்கு நிறைவேற்றினார்கள், தொழுவித்தார்கள் என்று சொல்கிறார். இப்ப இஷாவினுடைய ஆரம்ப நேரம் செவ்வானம் மறைந்தவுடன் ஆரம்பிக்கிறது. எனவே இஷாவுடைய நேரத்தில் நாங்கள் நோன்பு திறப்பது கிடையாது. நோன்பு எப்போது திறப்பது? மகரிபுடைய நேரத்தில் திறப்பது, சூரியன் மறைந்தவுடன் திறப்பது. மகரிபு நோன்பை திறந்து விட்டுத்தான் நாங்கள் தொழ வேண்டும். தொழுது முடித்தாலும் கூட மகரிபு தொழுகைக்கு பிறகு ஒளி இருக்கும் என்பதை சஹாபாக்கள் எங்களுக்கு குறிப்பிடுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறப்பது பற்றி சொல்கிற நேரம் சஹல் இப்னு சஅத் அது போன்ற அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியிலே சொல்கிறார்கள், லா தஸாலு உம்மதி அலா சுன்னதி மாலம் தன்ததிர் பி ஃபித்ரிஹா அன்-நுஜூம். முழுமையாக இருளாகி நட்சத்திரங்கள் உதயமாகிற வரை நோன்பு திறப்பதற்காக காத்திருக்காமல் நோன்பை என்னுடைய சமூகம் அவசரமாக திறந்துவிடும் காலமெல்லாம் என்னுடைய வழிமுறையை பின்பற்றியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்கிறார்கள். சஹல் இப்னு சஅத் அறிவிக்கக்கூடிய ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய மற்றும் ஒரு செய்தியிலே, லா யஸாலு நாசு பி கைரின் மா அஜ்ஜலுல் ஃபித்ர், நோன்பை திறப்பதை அவசரப்படுத்தும் காலமெல்லாம் என்னுடைய சமூகம் நலவிலே இருந்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்கிறார். இப்போ நோன்பு திறப்பதை அவசரப்படுத்துறனால் சூரியன் மறைவதற்கு முன்னரோ அல்லது அசருக்கு முன்னரோ அசருக்கு பின்னரோ திறந்து விடுவதை குறிக்காது. நோன்பு திறப்பதை அவசரப்படுத்துவது என்பது நோன்பு திறப்பதற்குரிய ஆரம்ப நேரத்தில் சூரியன் மறைந்தவுடன் நோன்பை திறந்து விடுவதையே இது குறிக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை திறப்பதற்குரிய ஆரம்ப நேரத்தில் அதாவது சூரியன் மறைந்தவுடன் நோன்பை திறக்காதவர்களை எச்சரிக்கிறார்கள். சொல்கிறார்கள், லா யஸாலு தீனு பாஹிரன் மா அஜ்ஜலன் நாசு அல் ஃபித்ர. மனிதர்கள் நோன்பு திறப்பதை அவசரப்படுத்தும் காலமெல்லாம் மார்க்கம் வெளிப்படையானதாக எல்லோரும் அறியக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். லி அன்னல் யஹூத வன் நசாரா யுஅஹிரூன், யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நோன்பு திறப்பதை பிற்படுத்துகிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோன்பு திறப்பதை பிற்படுத்துவது யூத கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். எனவே ஒட்டுமொத்தமாக சுருக்கமாக நாங்கள் சொன்னால், நோன்பு திறக்கக்கூடிய நேரம் இரவினுடைய ஆரம்ப நேரம். இரவினுடைய ஆரம்ப நேரம் என்பது சூரியனுடைய அந்த வளையம், சூரியனுடைய அந்த வட்டம் மறைந்தவுடன் ஆரம்பிக்கிறது. நோன்பு திறந்ததற்கு பிறகுதான் ஒருவர் மகரிபு தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். மகரிபு தொழுகை முடிவடைகின்ற நேரம் செவ்வானம் மறைகின்ற நேரம். செவ்வானம் மறைகின்ற நேரம் தான் இஷாவுடைய நேரம். எனவே நாம் வலியுறுத்தப்பட்டிருப்பது நோன்பை மகரிபு தொழுகைக்கு முன்னர் திறக்குமாறு தான் சொல்லப்பட்டிருக்கிறோம். இஷாவுடைய நேரத்தில் திறக்குமாறு நபி அவர்கள் நமக்கு சொல்லவில்லை. இஷாவுடைய நேரம் வரை நோன்பு திறப்பதை பிற்படுத்துவது அல்லது அதற்கு பின்னர் வரை நோன்பு திறப்பதை பிற்படுத்துவது யூத கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்கிறார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய உரிய நேரத்தில் நாங்கள் நோன்பை திறந்து குர்ஆனுக்கு விளக்கமாக அமைந்திருக்கக்கூடிய நபி அவர்களுடைய பொன்மொழிகளை பின்பற்றுவதின் ஊடாக அல்லாஹு தாலாவுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.